இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெர்த்து சார்ட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து விருச்சிகத்தை பார்க்கும். லக்கணத்திலேயே சனி செவ்வாய் சுக்கிரன் லக்கணத்தில் ரிஷபத்தில் அமர்ந்து விருச்சிகத்தை பார்க்கும். பத்துக்குடைய சனி லக்னாதிபதி எல்லாமே. அப்போ ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. அப்போ அது விருச்சிகத்தை பார்த்தா விருச்சிகம் தான் சேரின்னு அர்த்தம். சேரின்னு என்ன? கழிவு நீர் குட்டைன்னு அர்த்தம். நான் வந்து வசிக்கக்கூடிய மக்களை பற்றி பேசலை, கழிவு நீர் குட்டை தான் சேரி அப்படின்னு பேர். அப்போ அந்த வீட்டுக்கு அந்த அந்த அதே அவனுக்கு இன்னொரு வீடு இருக்குது, மேஷ வீடு. அது சூரியன் போய் ராகுகேது நட்சத்திரத்தில் உட்காந்துருது. சூரியன் உச்சம், சூரியன் நிர்வாகி, சூரிய உச்சம், சூரிய நிர்வாகி. அந்த சூரியனை கோச்சாரத்தில் சனி பாக்கு. இப்போ இந்த நிர்வாகத்தில் யாரா நாகேந்திரன், நாகராஜன், நாகேஸ்வரன் யாருக்கா பேர் கொண்டவங்க இருக்காங்களா? அல்லது வேலு இந்த மாதிரி பேர் கொண்டவங்க, அதாவது சுப்பிரமணியன்.
சார் எங்களுடைய சேனலோடைய ஓனர் பேரே வந்து ராஜவேல் நாகராஜன் சார்.
சரி, இப்போ தொழில ஒரு மாற்றம் பண்ணணுங்கிற எண்ணம் வரும், ஒரு நிர்வாகம் பண்ணணும்னு அவங்களுக்கு என்ன வரும், ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஏதாவது பண்ணணும்னு எண்ணம் இருக்கும். வீடுகளுக்கு வாங்குற ஐடியா அவங்களுக்கு ஏதாவது இருக்கா? அதுபோக இண்டஸ்ட்ரியல் சம்பந்தமான தொழில் அவருக்கு இருக்கிறதா? ஏற்கனவே தொழில் செஞ்சு மூணாங்களா?
ஆமா சார். சார் எனக்கு கூஸ்பம்ப்ஸ் வருது சார்.
எனக்கு தெரியல. ஏன்னா மேசம் வந்து நல்லா கேட்டுக்கோங்க. மேசத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் உட்காந்துருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் அதிக குதிரைத்திறன் கொண்ட நட்சத்திரம். ஸோ அப்போ இயந்திரம் சம்பந்தமான பணி செய்தவர்கள், பல தொழில் செய்தவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட கிளைகள் கொண்ட நிர்வாகம் செய்தவர்கள், அந்த தொழில் ஏதேனும் மூடி இருக்கிறதா?
ஆமா சார்.
என் ஜாதகத்தை வச்சு அவருக்கு சொல்லலாம் தாயி, அவ்வளோதான் தாயி.
சார் உண்மையிலே வந்து.
நான் யாரும் நான் பார்த்ததில்ல, அவர் எனக்கு தெரியாது.